நான் தான் நூறு நாள் இருப்பேன், நான் தான் வின்னர். ஏன் தெரியுமா? நிறைய பயப்படுறீங்க.
பிரவீன் காந்தி சார்,
எஸ் சார்.
உங்களுக்காக நான் அன்போடு காத்திருக்கிறேன்.
நான் தோக்கவே இல்லை. என்னை தோக்கடிக்க யாருமே இன்னும் பிறக்கல. எனக்கு நான் தோக்கலாம் இல்ல. ஒண்ணும் இல்லைங்க, போயிட்டு வரேன். நான் ஜாலியா போறேன். நோ சீன், ஜாலியா போறேன். No scene, no scene, no scene. சின்ன குட்டி எக்ஸ்பீரியன்ஸ் அவ்வளோ.
ஹலோ மக்களே, நேத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிக் பாஸ்ல வந்து பிரவீன் காந்தி வந்து எலிமினேட் ஆகி வந்து வெளியே போயிருப்பாரு. சோ எல்லாருக்குமே வந்து இந்த விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கும். சோ முன்கூட்டியே வந்து தெரிஞ்சிருக்கும் பிரவீன் காந்தி தான் வந்து ஓட்டுல வந்து கம்மியா இருந்தாரு. சோ அவர் தான் வந்து எலிமினேட் ஆக போறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா வந்து நந்தினி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து எனக்கு வந்து இந்த வீட்டுல பிக் பாஸ் வீட்டுல இருக்கவே வந்து பிடிக்கல, எல்லாருமே பொய்யா இருக்காங்க, என்னாலலாம் வந்து இவங்க கூட வந்து நடிச்சிட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் கிட்ட வந்து நான் வெளியே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறி இருப்பாங்க. சோ அதனால வந்து என்ன பண்ணிருப்பாங்க, பிக் பாஸ் வீட்டுல ஒருவேளை எலிமினேட் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருப்போம். பட் ஆனா வந்து நாமினேஷன் பண்ணி மக்கள் வந்து ஓட்டுலாம் வந்து ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு எவிக்டட் வந்து நடந்திருக்கு. சோ ஃபர்ஸ்ட் வாரம் அது வந்து பிரவீன் காந்தி. அவர் எவிக்டட் ஆன காரணம் வந்து என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பெண்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு தாழ்மையா வந்து பேசினதுனாலதான் அவங்களால வந்து இதெல்லாம் முடியாது, அவங்களால தனியா வாழ முடியாது, அவங்களால எதையுமே வந்து சாதிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே வந்து இதை விட வந்து நிறைய விஷயம் வந்து ரொம்பவே வந்து பெண்களை பத்தி வந்து அவர் பேசியிருப்பாரு. சோ அதெல்லாமே வந்து கேட்டுட்டு தான் அவருக்கு ஓட்டு வந்து கம்மியா இருக்கும். அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சு அவரோட டேலண்ட்டை வெளிப்படுத்துற மாதிரி அங்க வந்து எதுவுமே வந்து அவர் வந்து பண்ணல. மெயினான ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வந்து அவர் பேசுற பேச்சு அந்த பிஹேவியர் மட்டும்தான். இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா நேத்து வந்து வெளியேறும் போது அவர் வந்து இஷ்டத்துக்கு அவர் பாட்டு பேசிட்டு இருந்தாரு. என்னை யாரும் தோக்கடிக்க முடியாது, நான் கண்டிப்பா வந்து நூறு சீசன் ஆனா கூட நான் வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாரு. எல்லாருமே வந்து அவரை வந்து வழி அனுப்ப வரும்போது கூட எல்லா கண்டஸ்டன்ட் கிட்ட இந்த சீன் வேணாம், என்னை வந்து நீங்க ஏதோ அன்ஈசியா நான் ஃபீல் பண்றேன், நீங்க தயவு செய்து வந்து வெளியே போங்க, யார்கிட்டயுமே வந்து முகம் கொடுத்து அவர் வந்து போயிட்டு வரேன் நல்லபடியா வந்து விளையாடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பளிச்சுன்னு ஒரு வார்த்தையை வந்து சொல்லவே இல்லை. ஒரு வாரத்துல வந்து என்னை அசிங்கப்படுத்தி அனுப்பிச்சிட்டீங்கல்ல அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கோவத்தோட தான் வந்து அவர் வெளியேறினாரு அப்படின்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. சோ அவரு வந்து பாத்தீங்கன்னா வெளியே போனது அப்படின்றது வந்து எனக்கு தெரிஞ்ச அவர் பேசுற விஷயங்கள்லாம் ரொம்பவே ஹர்ட் ஆச்சு. அது வந்து அங்க இருக்க கண்டஸ்டன்ட்டுக்கு மட்டும் கிடையாது, மக்களுக்கும் தான். சோ பெண்களை பத்தி பேசுனதுனாலதான் அவருக்கு ஓட்டு கம்மியா இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. சோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you.